உபதேசம் வந்து யாரில் ஒரு பாட்டுங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான பாட்டு. மனம் தன் ஒளி ஒரு ஓர்தலை உந்தி பெற உண்மை உணர்ச்சியாம் இது உந்தி பெற. மனம் தன் ஒளி உரு ஓர்தல் அப்படின்னு. இப்ப வந்து நம்ம மூணு நிலைகள் வந்து அண்டர்கோ பண்றோம். ஒண்ணு வந்து ஆழ்ந்த உறக்கம், இன்னொன்னு வந்து கனவு, இன்னொன்னு வந்து விழிப்பு நிலை. அறிவு வந்து ஒரு ஒளி ரூபமா தான் இருக்கு. மெய் உணர்வு, மெய் அறிவுன்றது வந்து ஒளி ரூபமாக தான் இருக்கு. அது வந்து இந்த ஸ்தூல வெளிச்சம் கிடையாது. சூரிய வெளிச்சம், சந்திர வெளிச்சம், பௌர்ணமி வெளிச்சம், பிறை நிலவுகள் வெளிச்சம், இந்த எலக்ட்ரிக்கல் லைட் வெளிச்சம், இந்த மாதிரி வெளிச்சம் கிடையாது. இந்த மாதிரி வெளிச்சம்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியாவா பதிஞ்சிருக்கு மனசுல, அதே மனசுல பதிஞ்சிருக்கு. அது பதிகிற இடம் ஒளி. ஆக்சுவலா மனமே ஒளி ரூபம் தான். அதனாலதான் அவர் அந்த பாட்டுல என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மனம் தன் ஒளி உரு ஓர்தல்ன்றார். ஓர்தல்னா வந்து அதை பார்த்து கண்டுபிடிச்சு உணர்றது, உணர்றது. இது மனமே வந்து உணர்றது. உணர்றதுக்குமே அந்த வெளிச்சம் தான் பேஸா இருக்கு, சதா இருந்துட்டு இருக்கு. ஆழ்ந்த உறக்கத்துல மனமே அற்று போனாலும் அந்த ஒளி ரூபம் மாத்திரம் இருந்துட்டு இருக்கு. அந்த ஒளி ரூபம் எப்படி இருந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணுமே நடக்கலன்றது மூலமா இருக்கு. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு திருவள்ளுவர் பாடினதுல அந்த இறப்பு நிலை கூட அப்படிதான் இருக்கு. இறப்பு நிலையில பதிவுகள் வாசனைகள் பதிஞ்ச இறந்தவர்கள் அந்த ரூபமாகவே அந்த ஒளிமயமா பார்த்துட்டே இருக்காங்க, அதுலயே இருக்காங்க. அந்தந்த ஆசாபாசங்கள்லயும் அதுலயும் அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. இதே போலதான் ஆழ்ந்த உறக்கத்துல ஒரு தாட்ஸ் இல்லைன்னா கூட, அந்த மனம் இல்லைன்னா கூட, மனம் இல்லாத தன்மை கூட அந்த ஒளி ரூபமா தான் இருக்கு. அதனாலதான் இங்க வந்து சாவாமற் சாவுன்றது வந்து ஒரு முக்கியமான வந்து practice. இது மனம் சாவாமல், அதாவது உடல் சாவாமல் மனம் மத்தனம் சாகிறது, அது ஒரு practice. மனம் சாகிறதுன்னா என்ன அர்த்தம்னா, மனம் இருக்கிறது, உதிக்கிறது, எண்ணங்களா விழிப்பு நிலையா இருக்கிறது, மூணு நிலைகளா இருக்கிற எல்லாத்துக்கும் அதிஷ்டானமா, அடிப்படையா, ஆதாரமா இருக்கிற அந்த ஒளி ரூபமாவே தோன்றி இருக்கிறதுன்னு அர்த்தம். அதனாலதான் ரொம்ப நுணுக்கமா இத பார்க்கணும். பார்க்கறது தான் தியானம். உள்ள திரும்பி பார்க்கறது தான் தியானம். இப்ப நீங்க பண்ண போறது தியானம் தான் பண்ண போறீங்க. தூங்காம தூங்க போறீங்க.
மனசு தூங்க போறது, எண்ணங்கள் தூங்க போறது, உணர்ச்சிகள் தூங்க போறது, ஞாபகங்கள் தூங்க போறது, எதிர்கால திட்டங்கள் தூங்க போறது, வேதனைகள், வருத்தங்கள், இது வரைக்கும் பதிந்த அத்தனை வாசனைகளுக்கும் நீங்க தூங்க போறீங்க. அதாவது மனம் தூங்க போறது. ஆனால் இப்படி தூங்க போறதுன்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர உடல் மூலமாக இருக்கிற அந்த மனம் வெறுமனே ஒரு வெளிச்சமயமாக உள்ள இருந்துட்டே இருக்கும். அது இந்த மாதிரியான லைட் வெளிச்சம் கிடையாது, சூரிய வெளிச்சம் கிடையாது, சந்திர வெளிச்சம் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு வெளிச்சம் இருந்துட்டே இருக்கும். அந்த வெளிச்சத்துக்கு பழகிக்கணும். அதுலதான் அது மனமே இருக்கு, தூஞ்சு கிடக்கு. அதுல ஆப்ஜெக்ட்ஸ் வந்தா மாத்திரம் நம்ம எண்ணங்களா இருக்கும், இல்லாட்டி வந்து அதாவது காட்சிகளாகவும் இருக்கு, எண்ண ஒலிகளாகவும் இருக்கு. ரெண்டா பிரியுறது, எல்லாமே வந்து அங்கேருந்து ரெண்டா பிரியுது. சில சமயம் காட்சிகள் மயமா இருக்கும், சில சமயம் அந்த அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கும், அதுல ஒரு வேதனைப்பட்டிருப்போம், அந்த வேதனை மயமா இருக்கும். அது ஒரு காட்சி. காட்சியே பவர்ஃபுல்லா அந்த லைட்ல வந்து பதிஞ்சு க்ஷணத்துல வெளியில அகந்தை மூலமா வெளில கொண்டு வருது, மனத்திரைக்கு கொண்டு வந்து அதனால வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து காட்சி ரூபமாகவும் எண்ண ரூபமாகவும் யாராவது பேசினது, நம்மளை அவமதிச்சது, இல்லாட்டி பெருமையா பேசினது அப்படின்ற அந்தந்த உணர்ச்சிகள் வரத்துக்கு, உடம்பு மேல வரத்துக்கு மனம் வந்து அந்த அடிப்படையா இருக்கிற ஆதார ஒளியிலேருந்து பதிஞ்ச பதிவுகளை க்ஷண நேரத்துல அகந்தை வந்து எடுத்துட்டு வர்றதுதான் நம்ம வாழ்க்கை. அதனால இப்ப திருப்பி அந்த பேஸுக்கு போறோம். அந்த பேஸுக்கு போறதுக்கு ஒரு உபாயமா என்ன பண்ண போறோம்? மனம் தன் ஒளி உரு ஓர்தலை உந்தி பெற உண்மை உணர்ச்சியாம் இது உந்தி பெற அப்படின்றது. இது வந்து உண்மையான சத்தியமான உணர்ச்சி. இந்த உணர்ச்சி இறப்புக்கு அப்புறமும் நீங்கிறது இல்லை. இதுலதான் வாசனைகள் அத்தனையும் பதிஞ்சிருக்கு. அதாவது மூன்று விதமா இருக்கு இந்த மனம். இத வந்து பேஸ்ல மூன்றுமா கலந்து இருக்கிறது வந்து சித்தம்ன்றாங்க. அதாவது புத்தி, மனம், அகங்காரம். இது மூணு தான் அந்த கரணங்கள். இந்த மூணு அந்த கரணங்களுக்கு மொத்த பேர் வந்து சித்தம். இந்த சித்தம் என்னைக்குமே நசிக்கிறது இல்லை, இறந்து போறது இல்லை. இதுதான் இறந்த பிறகு கூட வந்து வேற இடங்களுக்கு வந்து அப்படியே பரவுறது. புரியுதா? அதுல இருக்கிற பொட்டன்சி வேகங்கள் வந்து கர்மாக்கள் பதிஞ்ச வாசனைகள் எல்லாம் சேர்ந்து வடிவம் எடுக்கிறது. அகங்காரமா இன்னொரு பாடியா வடிவம் எடுக்கிறது. இப்ப தியான சமயத்துல என்ன நடக்கும் உங்களுக்கு? தியான சமயத்துல உடல் உணர்ச்சி இருக்கும் உங்களுக்கு, சதா இருந்திருக்கும். அந்த உடல் உணர்ச்சியா இருக்கிறது கூட மனம்தான். அதனுடைய பேஸ் ஃப்ரீக்வன்சிக்கு போகணும். அந்த பேஸ் ஃப்ரீக்வன்சி தான் தன்னுடைய ஒளி ரூபமான மனம், மனத்தினுடைய பேஸ் ஒளி ரூபம். ஆனா எண்ண ரூபம் கிடையாது, காட்சி ரூபம் கிடையாது, பழைய ஞாபகங்கள் கிடையாது, எதிர்கால திட்டங்கள் கிடையாது. இதெல்லாம் புனையிறது வந்து அகங்காரம் வந்து உடம்பா மாறினாதான் உள்ள யோசனை வரும். அப்படி போகாத அளவுக்கு அந்த இடத்துல ஒரு மந்திரத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எந்த மதமா இருக்கட்டும், எந்த இதுவா இருக்கட்டும், அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை எடுத்துக்கோங்க. அந்த நாமத்தை வந்து அந்த ஒளி ரூபமா திட்டவட்டமா நிச்சயிச்சிருங்க.
அதை வந்து ஆத்மார்த்தமா உள்ளுக்குள்ள இதுதான் அந்த ஒளி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இது சாஸ்வதமா இருக்கு, இதுக்கு போக்கும் கிடையாது வரவும் கிடையாது, இது நானா விழிப்பு நிலையில மாறிட்டு இருக்கு, கனவா கனவு நிலையில மாறிட்டு இருக்கு, தூக்கத்துல புத்தி மாதிரி ஓரமா நின்றுட்டு ஒண்ணுமே இல்லைன்றத பாத்துட்டு இருக்கு. புரியுதா? கண்ணாடியில ஒண்ணுமே ரிஃப்ளெக்ட் ஆகலைன்ற மாதிரி தூக்கத்துல வெறும் அப்படியே பாத்துட்டு இருக்கு. இதுதான் சாவாமற் சாவு practice. மனம் இறந்துடுது, உடலினுடைய உணர்வு, உயிர் உணர்வு, இது ரெண்டு மாத்திரம் வெறுமை இருக்கிற தியானம் இப்ப பண்ண போறீங்க நீங்க. புரியுதா? வெறும் உயிர் உணர்வு இருக்கு, அவ்வளவுதான். ஆனா உயிர் உணர்வு எந்த விதமாகவும் இல்லை, எந்த மன உணர்வாகவும் பிரிஞ்சு காட்சிகளாகவும் ஒலிகளாகவும் எண்ண ஓட்டங்களாகவும் இல்லவே இல்லை. இதுதான் பண்ண போறீங்க. இதுக்கு சப்ஸ்டிடியூட் தான் வந்து அந்த மந்திரம். ஏதோ ஒரு மந்திரம், ஓம் நமோ நாராயணாய, இல்லாட்டி வேற மதமா இருந்தா அதுக்கேத்த மந்திரம், இன்னொரு மதமா இருந்தா அதுக்கேத்த மந்திரம். இது மந்திரமும் முக்கியம் இல்லை. ஆனா மந்திரத்துல இயற்கையா சுபாவமா போக்கஸ் பண்ணி மனத்தை நிக்க வைக்கிறதுக்கு தான் அதை யூஸ் பண்றோம். அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க. அதாவது எதுவாக மாறிச்சுன்னா அந்த மந்திரம் வெறுமனே இருத்தல் உள்ள, அவ்வளவுதான். தன்னுடைய ஒளி ரூபத்திலேயே தோன்றி இருத்தல். அது பார்க்க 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 என்ன ஆகும்? எண்ணங்கள் இருக்காது, காட்சிகள் இருக்காது. வெறுமனே வந்து இருட்டா இந்த ரூம் இருந்தா கூட உள்ளுக்குள்ள அந்த இருட்டு கூட தெரியும். கண்ணை மூடி இருந்து கண்ணு மூடி மூளைக்குள்ளேயோ உடம்புக்குள்ளேயோ எந்த பிரதேசத்துல அந்த உன்முக கண் பார்க்கிறதோ அந்த இடம் இருட்டா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த இருட்டு கூட தெரியறது இல்ல. அந்த தெரியறதுதான் ஒளி. அந்த தெரிதல் நடக்கிற இடம் வந்து ஒளி. தெரிதல் எதையோ தெரிஞ்சுக்கிறது கிடையாது, எதுவுமே அற்ற தெரிதலையே தெரிஞ்சுக்கிறது. புரியுதா? இதைதான் பண்ண போறீங்க. நல்லா புரிஞ்சுதா? ஏதான ஒரு மந்திர உபாயம் எடுத்துக்கோங்க. வெறுமனே என்ன எண்ணம் போனாலும் கட் it, பேசவே விடாதீங்க. அதை அப்படி ஆரம்பிச்சதுன்னா கூட ஆரம்பிக்கும் பொழுது அந்த வார்த்தையிலே நிறுத்திட்டு வந்துருங்க. நினைவுக்கு போச்சுனாலும் பழைய அனுபவங்களுக்கு போச்சுன்னா நிறுத்திட்டு திருப்பி வந்துருங்க. வெறும் அந்த தெரிதல் மாத்திரம், அதுதான் ஒளி. அது வந்து ஒரு உண்மையான உணர்ச்சி. இது வந்து ஆக்சுவலா வந்து இதுல போக்கஸ் ஆகி ஃபோக்கஸ் ஆகி ஃபோக்கஸ் ஆகி இது பெருகணும். ஒன்றுமே அற்ற உணர்வு வந்து சதா வேக்கிங் ஸ்டேட் பூரா பரவணும். இதுதான் அந்த போக்கஸ்லயே நிக்கிறது, அந்த ஒன் பாயிண்டட்னஸ்லயே நிக்கிறது. இது பேர் உண்மனான்னு பேரு. இது நீக்கமே இல்லாமல் சதா இருந்துட்டு இருக்கு இந்த பிரபஞ்சம் பூரா. புரியுதா? பிரபஞ்சம்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா இதை உணர்றவன் வந்து ஒரு மனிதன் தான். புரியுதா? இதை புரிஞ்சுக்க கூடியதும் ஒரு மனிதன் தான். வேற எந்த ஜந்துவும் புரிஞ்சுக்காது. அஞ்சு அறிவு வரைக்கும் புரிஞ்சுக்காது. ஆனா அவைகளாகவே இருந்துட்டு இருக்குது, அதுவாகவே இருந்துருக்கு, அதுவாகவே இருந்துட்டு இருக்கும்னு அதுக்கு தெரியாது. ஆனா மனிதனுக்கு இப்படி இருக்கேன் நானு, எண்ணமா இருக்கேன், இல்லை இப்ப எண்ணமே இல்லை, இப்ப கோபமா இருக்கேன், இப்ப கோபமே இல்லை அப்படின்னு வந்து மனத்தையே அப்படியே தனியா பிரிக்க முடியும், உணர்வை தனியா பிரிக்க முடியும். அந்த practice பண்ற தியானம் தான் இப்ப பண்ண போறீங்க. நல்லா பண்ணுங்க. ஒரு மந்திரம், அந்த மந்திரத்துல இன்டென்ஸா போக்கஸ் பண்ணுங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு 10 தடவை 15 தடவை அந்த இன்டென்ஸா அந்த மந்திரத்தை சொல்லிக்கோங்க.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய, ஓம் நமோ விநாயகாய, என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஓம் நமோ சரவண பவாய, ஓம் திரிபுர சுந்தரியை நமக, எப்படி வேணா சொல்லிக்கோங்க. அதை சொல்லிட்டு அதுலயே போக்கஸா இதுதான் வந்து இயல்பான மெய் உணர்வு அப்படின்ற ஒரு ஃபீலிங்கோட வெறும் வெளிச்சம், வெறும் பிரகாசம். அந்த பிரகாசம் தான் எல்லாமாக மாறுகிறது, இந்த பிரபஞ்சமாக மாறுகிறது, நம்முடைய எண்ணங்களாக மாறுகிறது, நம்மளுடைய நினைவுகள் அத்தனையும் பதித்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நடந்துருக்கு. இதை வந்து பிரிக்கிற ப்ராசஸ்க்கு பண்ற இது தியானம். உண்மை உணர்ச்சியாம் அந்த மனம் தன் ஒளி உணர்வை பண்றதுக்கு பண்ற தியானம். பண்ண ஆரம்பிக்கிறீங்களா? அவ்வளவுதான். எவ்வளவு நேரம் பண்ண முடியுமோ பண்ணுங்க, திருப்பி திருப்பி பண்ணுங்க.